வணக்கம், siyon auto consulting. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ சிட்டி 1.3. இது பார்த்தீங்கன்னா 2023 மாடல் வண்டி. இது பார்த்தீங்கன்னா புது வண்டி, உங்களுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும். இது பிக்கப் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா 2023இல் 11ஆம் மாதம் தான் எடுத்திருக்காங்க. வெறும் ஒரே ஓனரு. வண்டி எடுத்து பார்த்திங்கன்னா வெறும் 3 மாதம் கூட ஆகலை, இன்னும் 2 மாதம்தான் ஆகுது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. வெறும் 1000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. 1000 கிலோமீட்டர்லேயே உங்களுக்கு வண்டி தெளிவாக இருக்கும். அங்கே பாருங்கள், சீட் கவர் கூட இன்னும் பிரிக்க கிடையாது. வண்டியில் எந்த ஃபிட்டிங்கும் இது இல்லை. நீங்கள் ஷோரூமில் போய் என்ன எடுக்கிறீங்களோ அதே கண்டிஷன்லேயே இந்த வண்டி இருக்கும். பாருங்கள், இந்த வண்டியோட கிலோமீட்டர் ஒரிஜினல் கிலோமீட்டர் 1500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நீங்கள் கம்பெனியில் வந்து செக் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். டயர் அதெல்லாமே தெளிவாக இருக்கும். தொட்டி பாருங்கள், புது தொட்டி. உங்களுக்கு இன்னும் லோடு ஏற்றலை, நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் லோடு ஏற்ற போகிறீங்க இதில் வண்டியிலே. வண்டி பாருங்கள், எல்லாமே தொட்டி சைடு ஆங்கிள் இந்த வண்டிக்கு வேணும்னாலும் போட்டு கூட கொடுக்கலாம். உங்களுக்கு சைடு ஆங்கிள் வேணாம், எனக்கு இப்படியே கொடுங்கனாலும் கொடுக்கலாம். இல்லை சைடு ஆங்கிள் போட்டு தர சொன்னாலும் நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதேமாரி இந்த வண்டிக்கு பண்ணி கொடுத்துடலாம். இல்லை இதே வண்டிக்கு எனக்கு கண்டெய்னர் வேணும்னு கேட்டிங்கனாலும் பண்ணி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்டே ஒர்க் ஷாப் இருக்குது. நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியில் நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த செலவுமே கிடையாது. நீங்கள் புது வண்டி எடுக்கிற கணக்கு தான் இந்த வண்டி.
இந்த மாதிரி வண்டி வாங்க siyon auto consulting வாங்க.